எதிர்பார்ப்பிற்கும் பிடிவாதத்திற்கும் இடையே நடக்கும் உணர்வுபூர்வமான காதல் கதை. காதலனின் இதய சிறையிலே பகுதி
பிரசாந்த் கல்யாண விஷயத்தில் தங்களுக்கு தெரியாமல் ஏதோ தில்லுமுல்லு செய்திருக்கிறான் என்று நினைத்த கனகவேல் கோபத்துடன் பிரசாந்த் அறைக்கு சென்றார். பிரசாந்த் அமெரிக்கா செல்வதற்காக தன்னுடைய துணிகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான். அவன் அறைக்குள் நுழைந்த கனகவேல், டேய், உண்மைய சொல்லுடா, நீ இந்த பொண்ணதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணியா என்று கேட்டார். பிரசாந்த் அமைதியாகவே இருக்க அவன் சொன்னது பொய் என்று கனகவேல் புரிந்து கொண்டார். அவன் சட்டையை பிடித்த கனகவேல், யாருடா அந்த பொண்ணு, எப்படிடா கல்யாணம் நடந்துச்சு என்று கோபமாக கேட்டார். பிரசாந்த் தலை குனிந்து நின்றான். அப்பா, அவ அசிஸ்டன்ட் கமிஷனரோட பொண்ணு. ஒரே காலேஜ்ல ஒன்னா படிச்சோம். அப்புறம் ஒரே கம்பெனில வேலை பாக்குறோம். சூழ்நிலையால ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா ஆகிடுச்சு. ஆனா என்னன்னு மட்டும் கேக்காதீங்க. நான் திரும்பி வந்து இந்த பிரச்சனைய பாத்துக்கிறேன். அது வரைக்கும் மட்டும் அவளை பாத்துக்கோங்க. அவ அப்பாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவள சும்மா விடமாட்டாரு என்று பிரசாந்த் சொன்னான். மகேஸ்வரி முன்னாடி வந்து, என்னடா பேசுற, யாருக்கிட்டயோ கேக்குற மாதிரி பேசுற, எங்க மருமகளை எங்களுக்கு பாத்துக்க தெரியாதா? அவங்க அப்பா கிட்ட நாங்க பேசி பாக்குறோம் என்று மகேஸ்வரி சொன்னாள். கீழே இறங்கி வந்த கனகவேலும் மகேஸ்வரியும் சோஃபாவில் அமர்ந்திருக்கும் அணுவை பார்த்தனர். இவர்களுக்கு பின்னாடியே பிரசாந்தம் நின்று அணுவை பார்த்தான். கனகவேல் அணுவின் அருகில் வந்து நின்று, அம்மாடி, உன் அப்பாவோட ஃபோன் நம்பர் கொடுமா, நாங்க உங்க அப்பா கிட்ட பேசி சமாதானம் செய்றோம் என்று கேட்டார். அனு பதறிப்போய், ஐயையோ வேணா அங்கிள், அப்பாக்கு தெரிஞ்சா அவரு என்ன பண்ணுவாருன்னு தெரியல, அவர்கிட்ட இப்போ இத பத்தி எதுவும் பேசாதீங்க அங்கிள் என்று கேட்டாள். என்னம்மா நீ யாரோ மாதிரி பேசுற, நான் உன் மாமனார்மா, என்ன மாமான்னு கூப்பிடு என்றார் கனகவேல். அவர் சொல்லியதை கேட்டு அனு அவர் பக்கத்தில் இருக்கும் பிரசாந்தை திரும்பி பார்த்தாள். பிரசாந்த் அனுவின் பார்வை தன்மீது வரும்போது முகத்தை வெறுப்பாக திருப்பிக் கொண்டான். அதை பார்த்த அனு எதுவும் சொல்லாமல் தலையை தாழ்த்திக் கொண்டாள். இதை கவனித்த கனகவேலும் மகேஸ்வரியும் அவர்களுக்குள் என்ன பிரச்சனை என்பது தெரியாமல் குழம்பிதான் போனார்கள். சரிம்மா, கொஞ்ச நாள் போகட்டும், நேரம் வரும்போது உங்க வீட்ல இருக்கிறவங்க கிட்ட தெரியப்படுத்திக்கலாம். நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம் என்று கனகவேல் சொன்னார். பிரசாந்த் மீண்டும் தனது அறைக்கே சென்று விட்டான். ஆதிரா அணுவுடன் வாயடித்துக் கொண்டிருந்தாள். அணுவிற்கு அவள் பேசுவது எதுவும் புரியவில்லை. அவள் பேச பேச தலையை மட்டும் ஆட்டிக் கொண்டிருந்தாள். அங்கு வந்த மகேஸ்வரி, எவ்ளோ நேரம்தான் இப்படி சோஃபாவில உட்கார்ந்துட்டு இருப்ப, ரூம்க்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, மாடியில இருக்கிற முதல் ரூம் தான் இனிமே உன்னோட ரூம் என்று சொல்லி பிரசாந்தின் அறையை காட்டினாள். அணுவிற்கு அது பிரசாந்தின் அறை என்று தெரியாமல் அங்கு சென்றாள். அறையின் கதவை திறக்க உள்ளே பிரசாந்த் குளித்து முடித்து ஃப்ளைட்டுக்கு கிளம்ப தயாராக இருந்தான்.
இவனோட ரூம்க்கு தான் என்ன அனுப்பினாங்களா என்று நினைத்து கொண்ட அனு மெதுவாக உள்ளே வந்து கட்டிலில் அமர்ந்திருந்த பிரசாந்தின் முன் நின்றாள். அப்போது போனில் யாருக்கும் மெசேஜ் அனுப்பிக் கொண்டிருந்தவன் தன் முன் வந்து நின்ற அணுவை தலையை நிமிர்த்தி பார்த்தான். அவன் பார்த்த பார்வையில் பயந்த பாவையோ எச்சிலை கூட்டி விழுங்கினாள். என்ன வேணும் என்று கர்ஜிக்கும் குரலில் கேட்டான்.
அனு கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவனை பார்த்து, பிரசாந்த், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நான் எங்க வீட்டுக்கே போறேன் என்றாள். உனக்கு விருப்பம் இல்லனா அப்புறம் எதுக்கடி போலீஸ் ஸ்டேஷன்ல நான் உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன்னு சொன்னேன் என்று பிரசாந்த் கோபமாக கேட்டான். அனுவிற்கு அவள் அங்கு மயக்கத்தில் சொன்னது நினைவில்லை. அவள் விழி பிதுங்க முழித்துக்கொண்டே அது வந்து என்று இழுத்து கொண்டிருக்கும்போது, ஓ, எனக்கு இப்போதான் புரியுது, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு உன்னோட திட்டம் இல்ல, என் மேல பொய்யான பழிய போட்டு என்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுதான் உன்னோட திட்டமா என்று பிரசாந்த் அவளிடம் கேட்டுக்கொண்டே எழுந்து நின்றான். அனு அவனை பயத்தில் பார்த்து கொண்டே பின்னாடி நகர்ந்தாள். அவன் அவளிடம், இத பாருடி, நான் திரும்பி வர வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது, இந்த வீட்ல தான் இருக்கணும். அதையும் மீறி ஏதாவது செய்யணும்னு நினைச்ச அப்புறம் இந்த பிரசாந்தோட இன்னொரு முகத்தை நீ பாப்ப, வேலைக்கு கூட போகக்கூடாது என்று சொல்லி அவன் வெளியே சென்றான். அனு இவன் எதுக்கு இப்படி பேசிட்டு போறான் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு நின்றாள். கொஞ்ச நேரத்திலேயே பிரசாந்த் வீட்டிலிருந்து கிளம்பினான். பிரசாந்த் அமெரிக்கா சென்றிட பிறகு அனுவை மகேஸ்வரி கவனமாக பார்த்து கொண்டாள். அவளை தன் மகளைப் போலவே நடத்தினாள். அனு யாராவது தன்னை அடையாளம் கண்டு தன் அப்பாவிடம் சொல்லிவிடுவார்களோ என்ற பயத்தில் வீட்டை விட்டு வெளியே செல்லாமல் வீட்டினுள்ளே அடங்கி கிடந்தாள். அவள் ஆபீஸில் 3 மாதம் விடுமுறை எடுத்திருந்தாள். அவள் இங்கு வந்தால் தன்னை பற்றி ஏதாவது சொல்லிவிடுவாளோ என்ற பயத்தில் அனு இவ்வளவு நாள் விடுமுறை எடுத்ததற்கு அசோக் எந்தவித ஆட்சேபனையும் சொல்லவில்லை. பிரசாந்த் தான் வரும் வரை அவளை அலுவலகத்திற்கு செல்லக்கூடாது என்று சொல்லியதற்கு ஒரு வகையில் அசோக் தான் காரணம். அனுவிற்கும் அசோக்கிற்கும் பிரேக்கப் ஆனது பிரசாந்த் அறியவில்லை. விரும்பாத கல்யாணமாகவே இருந்தாலும் இப்பொழுது தன்னுடைய மனைவியாக இருப்பவள் எக்காரணத்திற்காகவும் அவளின் முன்னாள் காதலனை சந்திக்கக்கூடாது என்று நினைத்தான். அதை அவளிடம் நேரடியாக சொல்ல முடியாமல் பொதுவாக எங்கேயும் போகக்கூடாது என்று மட்டும் சொல்லி சென்றான். 3 நாட்கள் கழித்து டூர் சென்றிருந்த கவின் வீடு திரும்பினான். வீட்டினுள் நுழைந்த கவின் தனியாக சோஃபாவில் அமர்ந்திருந்த அணுவிடம் வம்பிழுப்பதற்காக முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு கையில் கத்தியுடன், நான் வீட்ல திருட வந்திருக்கேன், உடனே எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு வா என்று அணுவிடம் கத்தியை காட்டி மிரட்ட அணு அவனை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள். என்னம்மா கையில கத்தி வச்சிருக்கேன் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளவு பெரிய திருடன் தெரியுமா என்று கவின் மேலும் மிரட்ட அணு அவனை பின்னாடி திரும்பி பார்க்க சொல்லி சைகை செய்தாள். அவனும் என்னடா இது, திருடனுக்கு வந்த சோதனை என்று நினைத்துக் கொண்டே திரும்பி பார்க்க அந்த பக்கம் இருந்த சுவரில் கவினின் குடும்ப போட்டோ பெரியதாக தொங்கிக் கொண்டிருந்தது. அதிலிருந்த கவினின் முகம் பளிச்சிட்டு தெரிய, மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்திருக்கணுமோ, இவ்வளவு பண்ணியும் மண்ட மேல இருந்த கொண்டைய மறந்துட்டேனே என்று தலையில் அடித்துக் கொண்டபடி, என்ன அண்ணி, எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். அணுவும் பதில் சொல்லிக்கொண்டு இருவரும் பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க கவின் அணுவை பார்த்து, ஆமா, நீங்க எப்படி என் அண்ணனை காதலிச்சீங்க? அவன் சரியான கோபக்காரனாச்சே என்றான். அனு அவனிடம் அப்படியா என்று கேட்க, ஆமா அண்ணி, அவனுக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. இப்படிதான் எங்க அப்பா கிட்ட கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் என்று கவின் சொல்லும்போதுதான் பிரசாந்த் கோபத்தில் தனக்கு முத்தம் கொடுத்தது அணுவிற்கு ஞாபகம் வந்தது. இருவரும் இப்படியே பேசிக்கொண்டிருக்க கவின் பேசும்போது அணுவின் கண்களுக்கு அவன் கணவனின் தம்பி போல அல்லாமல் ஒரு நெருங்கிய நண்பனாகவே தெரிந்தான். பிரசாந்த் அமெரிக்கா சென்றிருப்பதால் பூர்ணிமாவிற்கு அசோக்குடன் நெருங்கி பழக வசதியாக அமைந்தது. பிரசாந்துடன் இருந்த காதலை முறித்துக்கொண்டு அசோக்கையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தாள். ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட அசோக் வழக்கம் போல அவனுடைய வேலையை அவளிடமும் காட்டிவிட்டான். பூர்ணிமாவிற்கு அசோக்கிடம் ஏமாந்த பிறகுதான் தான் எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று புரிந்தது. அசோக் மற்ற பெண்களிடம் வீடியோவை காட்டி மிரட்டுவது போன்று பூர்ணிமாவிடமும் செய்ய ஆரம்பித்தான். அதன் பிறகு பூர்ணிமா தனக்கு பிரசாந்த் தான் சரியாக இருப்பான் என்று நினைத்து அமெரிக்காவில் இருக்கும் பிரசாந்திற்கு போன் செய்தாள். திருமணம் செய்து கொள்ள ரெஜிஸ்டர் ஆபீஸிற்கு வர சொல்லிவிட்டு சென்ற பிரசாந்திடம் 3 மாதங்கள் கழித்து இப்போதுதான் பேச என்கிறாள் பூர்ணிமா. அவளின் எண்ணை பார்த்த பிரசாந்த் அவளிடம் பேச விருப்பமில்லாமல் அந்த போனை எடுக்காமல் இருந்தான். பிரசாந்த் அணுவிடமும் பேசுவதில்லை. மகேஸ்வரியிடம் மட்டும்தான் அணுவை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வான். அவள் தன்னை ஏமாற்றியதை பிரசாந்தால் மன்னிக்க முடியவில்லை. அதில் பூர்ணிமாவையும் சேர்த்துக் கொண்டான். இந்த 3 மாத காலத்தில் அனு பிரசாந்திற்கு தெரியாமல் மகேஸ்வரியிடம் மட்டும் சொல்லிவிட்டு தன்னுடைய பெற்றோர்களை இருமுறை சென்று சந்தித்து வந்தாள். அவள் வீட்டிற்கு செல்லும்போது கழுத்தில் இருக்கும் தாலியை கழட்டி தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் வைத்துவிட்டுத்தான் செல்வாள். அவர்களை பார்த்துவிட்டு பெங்களூர் செல்கிறேன் சொல்லி அங்கிருந்து கிளம்பிய பிறகு பிரசாந்த் வீட்டிற்கு அருகில் வந்து தன்னுடைய பேக்கில் இருந்த தாலியை கழுத்தில் போட்டுக்கொண்டு உள்ளே செல்வாள். அவரது பெற்றோர்களிடம் தன்னுடைய திருமணத்தை பற்றி சொல்ல எண்ணினாலும் சொல்வதற்கு தைரியம்தான் வரவில்லை.
பிரசாந்த் மீண்டும் இங்கு வந்த பிறகு அவனை சமாதானம் செய்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்று பூர்ணிமா நினைத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அணுவுக்கும் பிரசாந்திற்கும் திருமணம் நடந்தது தெரியாமல் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். அணுவிற்கோ பிரசாந்த் இங்கு வந்த பிறகு என்ன முடிவு எடுக்கப் போகிறான் என்று தெரியாமல் ஒருவித பயத்திலே இருந்தாள். அன்று கவினும் ஆதிராவும் சேர்ந்து அணுவை பாட சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தனர். கவின், உங்க குரல் எப்படி இருக்குன்னு நாங்க பார்த்தே ஆகணும், ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க என்று சொல்லி வம்பிழுக்க அனு என்ன பாட்டு பாட முடியும் என்று அமைதியாகவே இருக்க அவள் மனதில் பிரசாந்தின் உருவம்தான் வந்து போனது. அனு வாசலை பார்த்தபடி அமர்ந்திருக்க அவளின் எதிரே அவளை பார்த்து கவினும் ஆதிராவும் அமர்ந்திருந்தனர். அவளுக்கு பிரசாந்த் கண்முன் தோன்ற வாசலில் கதவில் சாய்ந்து கொண்டு நின்றிருந்த அவளின் கற்பனை உருவமான பிரசாந்தை பார்த்து பாட ஆரம்பித்தாள்.
அமுதை பொழியும் நிலவே நீ என் அருகில் வராததேனோ? இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராய். புதுமலர் வீணே வாடிவிடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் நீ வராததேனோ? மனதில் ஆசையை ஊட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? இனிமை நினைவும் இளமை வளமும் கனவாய் கதையாய் முடிந்திடும் முன்னே அருகில் வராததேனோ? அவள் அந்த கற்பனை உருவத்தை பார்த்து பாடி முடிக்க அந்த உருவம் கலையாமல் அப்படியே இருப்பதை பார்த்து விழியை அகல விரித்து அதிர்ச்சியாக பார்க்கும்போதுதான் பிரசாந்த் உண்மையிலேயே வந்து நின்று கொண்டிருப்பது புரிந்தது. அனு பார்ப்பதில் கண்ணில் உள்ள கருவிழியே வெளியே வந்து விழுந்திடும் போல இருந்ததை பார்த்த கவினும் ஆதிராவும் திரும்பி பார்க்க அங்கு பிரசாந்த் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்த ஆதிரா அண்ணா என்று ஓடி வந்து அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். அனு அதிர்ச்சியுடனே நிற்க பிரசாந்த் அவளை ஏற இறங்க ஒரு பார்வையை அவள் மீது வீசியவன் அம்மா அப்பாவை பார்த்து தன் அறைக்கு சென்றான். அனு அப்படியே சிலை போல நிற்க மகேஸ்வரி அவளை உலுக்கி, அவன் இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கான், அவன்கிட்ட போய் பேசு என்று சொல்லி அவளை அவன் அறைக்கு அனுப்பினாள். அனு அறைக்குள் நுழைந்து அவன் பின்னால் நின்றாள். அவன் கண்ணாடியை பார்த்து தன் சட்டையை பட்டன்களை கழற்றிக் கொண்டே அந்த கண்ணாடியில் தெரிந்த உருவத்தை பார்த்து, என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருந்த, இப்போ பாடு என்றதன். அனு தயங்கியபடி, ஏதோ அவங்க கேட்டாங்கன்னு பாடுன என்றாள். சிறிது நேர அமைதிக்கு பின், உன்னோட முன்னாள் காதலன உன்னால மறக்க முடியலையோ என்று பிரசாந்த் கேட்ட கேள்வியில் அணுவிற்கு தூக்கி வாரி போட்டது. பிரசாந்த், நீயும் தான் பூர்ணிமாவை காதலிச்ச என்று அனு பதிலுக்கு பேச அவன் அவளின் அருகில் வந்து, ஆமா அவளதான் கல்யாணம் பண்ணியிருப்பேன், நீ குறுக்க வராம இருந்திருந்தா என்று அழுத்தி சொல்ல அணுவிற்கு கண்கள் கலங்க ஆரம்பித்தது. அவன் முன் அதை காட்டிக்கொள்ளக் கூடாது என்று நினைத்தவள் முகத்தை சுழித்துக் கொண்டு வெளியே வந்தாள்.
மகேஸ்வரி அவர்களின் முதலிரவிற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு இருந்தாள். அனு மகேஸ்வரியிடம், இதெல்லாம் வேண்டா அத்த என்றாள். உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி 3 மாசமாச்சு, இதெல்லாம் இதுக்கு மேலேயும் தள்ளி போட முடியாதுமா என்று சொல்லி மகேஸ்வரி ஏற்பாடு செய்து கொண்டே இருந்தாள். அன்றிரவு அனு வெளிர் சிவப்பு நிற பட்டுப்புடவையை உடுத்திக் கொண்டு பிரசாந்தின் அறையில் தரையை வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். தன்னுடைய அப்பா அம்மாவிற்கு தெரியாமல் திருமணம் நடந்ததே அவளால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இப்போது இதெல்லாம் நடப்பதை பார்த்து அவளுக்கு ஏனோ மனம் நெருடலாகவே இருந்தது. கதவை திறந்து உள்ளே வந்த பிரசாந்த் கட்டிலில் அழகு பதுமையாய் அமர்ந்திருக்கும் அணுவை பார்த்தான். அவன் வந்ததைக் கூட அறியாமல் தரையை வெறித்து பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் வந்தவன் அவளுக்கு சிறு இடைவெளி விட்டு கட்டிலில் அமர்ந்தான். அவள் எந்த ஒரு கவனமும் இல்லாமல் அமர்ந்திருப்பதைக் கண்டு ம்ஹும் என்று தொண்டை செருமியபடி குரல் கொடுத்தான். அவள் பிரசாந்தை திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் தரையையே பார்த்தாள்.
இன்னும் உன் மனசுல அசோக் தான் இருக்கானா என்று பிரசாந்த் கேட்க, பிரசாந்த், இனிமேல் அசோக்க பத்தி எதுவும் பேசாத என்றாள் கோபமாக. பரவாயில்லையே, அவனை சொன்ன உடனே உனக்கு கோபம் வருது, அந்த அளவுக்கு உனக்கு அவன் மேல லவ் என்று பிரசாந்த் சொல்ல அனு கோபமாக அவனை திரும்பி பார்த்தாள். என்னடி பாக்குற? நான் அமெரிக்காவில இருந்த 3 மாசம் உன்னை எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அமைதியா விட்டதுக்கு காரணம் அவனை நீ மறக்கதான். நீ என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு கால முழுக்க என் தொல்லைகளை சமாளிச்சுக்கிட்டு என் கூட தான் இருந்தாகணும். அசோக் பத்தின நினைப்பு இருந்தா அது தூக்கி போட்டுடு என்று கடுங்குரலில் சொல்லியவனை உணர்வற்று பார்த்தாள் அனு. ப்ளீஸ் பிரசாந்த், எனக்கு இப்போதைக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. எனக்கு உன் கூட லைஃப ஸ்டார்ட் பண்ண இப்போ விருப்பம் இல்ல. எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு என்று கேட்டாள். தாராளமா எடுத்துக்கோ, ஆனா ரொம்ப நாள் டைம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கட்டலின் மறுபுறம் சென்று படுத்துக்கொண்டான். அனு எழுந்து நின்று கொண்டு, நான் எங்க தூங்கறது என்று அப்பாவி போல் கேட்டாள். அவன் அவளை திரும்பி பார்த்து, இவ்ளோ பெரிய பெட் இருக்குல்ல, அந்த பக்கம் படுத்து தூங்கு என்று சொல்லி மீண்டும் திரும்பிக் கொண்டான். அவள் அங்கிருந்த சோஃபாவை பார்த்து கொண்டே பெட்டின் நுனியில் படுத்தாள். யதார்த்தமாக திரும்பியவன் அவள் நுனியில் ஒன்றிப்போய் படுத்திருப்பதை பார்த்துவிட்டு, ஏய், இந்த பெட்ல மத்த இடத்த என்ன விக்க போறியா? இவ்ளோ இடம் இருக்குல்ல, நல்லா படு என்று கடுப்பாக சொன்னான். அவள் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருக்கவே அவனும் அவளை கண்டுகொள்ளாமல் தூங்கிப் போனான். நடு இரவில் தூக்கம் கலைந்து கண்விழித்த பிரசாந்த் அருகில் அனு இல்லாததைக் கண்டு பதறி லைட்டை போட்டான். அவள் அங்கிருக்கும் சோஃபாவில் குறுகிக் கொண்டு படுத்திருந்தாள். அவள் அருகில் சென்றவன், ஏய் அனு என்று கத்த அவள் திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தாள். அவளை பார்த்து, எதுக்குடி இங்க வந்து படுத்திருக்க என்று கேட்டான். நான் இங்கேயே தூங்கிக்கிறேன், எனக்கு இந்த இடமே போதும் என்றாள் அனு. அவளின் மிக நெருக்கத்தில் வந்து நின்ற பிரசாந்த், சோஃபாவில இருந்தா பாதுகாப்பா இருக்கிறதா நினைச்சியா? எனக்கு மூடு இருந்தா நீ இந்த சோஃபாவில இருந்தா கூட தப்பிக்க முடியாது என்று அவன் சொன்ன வார்த்தையில் பேச்சே வராமல் நின்றாள். பிரசாந்த் அவளை தன் கையில் தூக்கிக் கொண்டு சென்று பெட்டில் தொப்பென்று எறிந்தான். அவளின் இரு பக்கமும் கை வைத்து அவளின் முகத்தின் அருகே குனிந்தவன், இத பாருடி, தேவையில்லாம ஏதாவது செஞ்சிட்டு இருக்காத என்று சொல்லி அவளை அணைத்தபடியே படுத்தான். அவனின் கை வளைவுக்குள் இருந்தவளுக்கு தூக்கமே வராமல் தவித்துக் கொண்டிருந்தவளை பிரசாந்த் பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்ப்பதைக் கண்ட அனு கண்களை மூடி தூங்குவது போல் நடித்தாள். கண்களை மூடிக்கொண்டிருந்தவளிடம், காலேஜ் படிக்கும்போது நீ என்ன லவ் பண்ணியா அனு என்று பிரசாந்த் கேட்டான். அவன் கேட்ட கேள்வியில் அதிர்ந்து போய் கண் விழித்து பார்த்தாள். அவனிடம் எப்படி இது தெரியும் என்று கேட்க எண்ணி அவள் வாயை திறக்கும் முன் அவன் கண்களை மூடி ஆழ்ந்த நித்திரைக்கு சென்றான். அவனை அவள் எழுப்ப முயன்றாள். பிரசாந்த் தூக்கத்திலே அவளை மேலும் நெருக்கமாக இழுக்க அவனின் மூக்கோடு உரசியபடி அவ்வளவு நெருக்கத்தில் இருந்தாள். அவனை பொருட்காட்சி போல் தூரத்திலிருந்தே பார்த்தவளுக்கு இவ்வளவு நெருக்கத்தில் வரும்போது அவளின் பதட்டம் அதிகரித்து வேகமாக மூச்சை இழுத்துவிட ஆரம்பித்தாள். அவளின் வேகமான மூச்சு அவனின் முகத்தில் பட முகத்தை சுருக்கிக் கொண்டு கண் விழித்து பார்த்தான். அவனின் இதழுக்கும் அவளின் இதழுக்கும் வெறும் ஒரு விரல் அளவிற்குதான் இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளி மட்டும் எதற்கு என்று யோசித்தனோ என்னவோ, அவளின் இதழோடு